இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற இடம் மணிகரன். ரொம்ப அழகான இடங்க இது. எந்த திசையில் பார்த்தாலுமே பனி மூட்டமாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசமான, இந்த கோயிலுக்கு நடுப்பகுதியில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது. அதாவது ஒரு நதி இருக்குது. அந்த நதியில் வர தண்ணி சுடுதண்ணியாக தாங்க வரும். இந்த சுடுதண்ணியை மக்கள் நிறைய பேர் குளிச்சுட்டு தான் உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே போவாங்க. குளிச்சுட்டு உள்ளே போனோடனே ஒரு பிரம்மாண்டமான சிவன் இருக்கும். அந்த சிவனுக்கு நடுவுலையுமே சுடுதண்ணி தாங்க வரும். அந்த சுடுதண்ணியில் மக்கள் சுண்டக்கடலையை துணியில் கட்டி அந்த சுடுதண்ணிக்குள்ளே போட்டு தங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிவனுக்கு காலுக்கு கீழே சுடுதண்ணியில் பெரிய பெரிய பாத்திரத்தில் அரிசி வேகும். அந்த அரிசியை தான் அன்னதானமாக பரிமாறுறாங்க. இந்த திருத்தலத்தை காசிக்கு நிகரான தலமும் சொல்லலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு மன திருப்தியும் மன அமைதியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தலங்க. கடவுள் இருக்கிறான்றத காமிக்கிற ஒரு இடமாவும் இதை சொல்லலாம். உங்களில் எத்தனை பேர் மணிகரன் போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.